வணக்கம், Jayanthi tips n videos. இன்றைக்கி அபிராமி அந்தாதி 41வது பாடல் பார்ப்போம். கணவன் மனைவி உறவு கனிய. புண்ணியம் செய்தனமே மனமே புது பூங்குவளை கண்ணியம் செய்ய கணவரும் கூடி நம் காரணத்தால் நன்னி இங்கே வந்து தம்மடியார் நடுவிருக்க பண்ணினம் சென்னியின் மேல் பத்மபாதம் பதித்திடவே. அபிராமி புதியதாக மலர்ந்த பூங்குவளை கண்களை உடையவள். அவள் கணவரோ சிவந்த திருமேனியை சிவபெருமான். அவ்விருவரும் இங்கே கூடி வந்து அடியார்களாகிய நம்மை கூட்டினர். அத்துடன் நம்முடைய தலைகளை அவர்களுடைய திருப்பாதங்களில் சின்னமாக சேர்த்து கொண்டனர். அவர்களின் அருளுக்கு நாம் புண்ணியம் செய்திருக்கின்றோம். 42வது பாடல். பொதுமக்கள் ஆதரவை பெற. இடங்கொண்டு விம்மி இணை கொண்டு இறுகி இளகி முத்து வடம் கொண்ட கொங்கை மலை கொண்ட இறைவர் வழிய நெஞ்சை நடம் கொண்ட கொள்கை நலம் கொண்ட நாயகி நல்லறவில் படம் கொண்ட அல்குல் பனிமொழி வேத பரிபுரையே. அம்மையே, ஒளிவீசும் முத்து மாலை உன்னுடைய தலங்களில் புரள்கின்றன. உன்னுடைய தலங்களுக்கோ ஒன்றுக்கொன்று இடமின்றி பருத்து மலர்ந்திருக்கின்றன. இந்த கொங்கையாகிய மலை சிவபெருமானின் வலிமை பொருந்திய மனத்தை ஆட்டுவிக்கின்றன. அபிராமி சுந்தரியே, நல்ல பாம்பின் படம் போன்ற அல்குல் உடையவளே, குளிர்ச்சியான மொழிகளை உடையவளே, வேத சிலம்புகளை திருவடிகளில் அணிந்து கொண்டவளே, தாயே. 43வது பாடல். பகைமை நீக்க. பரிபுரை சீரடி பாசாங்குசை பஞ்சபாணி இன்சொல் திரிபுர சுந்தரி சிந்துர மேனியில் தீமை நெஞ்சில் புரிபுர வஞ்சரை அஞ்சக் குடிபுரு சிலக்கை எரிபுரை மேனி இறைவர் செம்பாகத்து இருந்தவளே. சிலம்பணிந்த அழகிய பாதங்களை உடையவளே, பாசத்தையும் அங்குசத்தையும் உடையவளே, பஞ்சபாணங்களை இனிமையான சொல்களை உடைய திரிபுர சுந்தரியே, சிவந்த திருமேனியை உடையவளே, கொடியுடைய மனத்தை உடைய முப்புறங்களை ஆண்டு அச்சுரரை அஞ்சி நடுங்கும்படி முப்புறங்களை அழித்த சிவபெருமானின் இடபாகத்தில் அமர்ந்தவளே. 44வது பாடல். மனைமாட்சி பெற. தவளே இவள் எங்கள் சங்கரனார் மனைமங்கலமாம் அவள் அவர் தமக்கு அன்னையும் ஆயினள். ஆகையினால் இவளே கடவுளர் யாவர்க்கும் மேலை இறைவியமாம் துவளே இனி ஒரு தெய்வமுண்டா மெய்த்தொண்டு செய்வதே மெய்த்தொண்டு செய்தே. எங்கள் இறைவனாகிய சங்கரனின் இல்லத் துணைவியே அவருக்கு அன்னையுமாக பராசக்தி ஈன்ற பரமசிவன் ஆவாள். ஆகையினால் நீயே யாவருக்கும் மேலானவள்.
ஆகவே உனக்கே இனி உண்மையான தொண்டு செய்வேன். ஆதலினால் இனி நான் துன்பங்களில் துவள மாட்டேன் தாயே. 45வது பாடல். பாவவினைகள் பற்றறுக்க. தொண்டு செய்யாது நின் பாதம் தொழாது துணிந்து இச்சையே பண்டு செய்தார் உளரோ இலரோ அப்பரிசு அடியேன் கண்டு செய்தால் அது கைதவமோ அன்றிச் செய்தவமோ மிண்டு செய்தாலும் பொறுக்கை நன்றே பின் வெறுக்கை அன்றே. அன்னையே, உன் பணிவிடைகள் செய்யாமல் உன் பாதங்களை வணங்காமல் தன் இச்சைப்படி கடமைகளை செய்த ஞானிகளும் உளர். அவர்களின்படி நான் நடந்தால் நீ வெறுப்பாயோ அல்லது பொறுப்பாயோ அருள் செய்வாயோ எனக்கு தெரியாது. ஆயினும் நான் தவறே செய்தாலும் என்னை வெறுக்காமல் பொறுத்து கொண்டு நீ அருள் பண்ணுவதே நீதியாகும். இதுவரை 45வது பாடல் பார்த்தோம். அடுத்து 46வதுலேருந்து அடுத்து பார்ப்போம். வணக்கம்.